சன் டிவியில் பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க ஒரு சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகுது அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. ரொம்பவே ஷாக்கிங்கான நியூஸ் இது. ஏன்னா பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க எதிர்நீச்சல் சீரியல் தான் கூடிய சீக்கிரம் முடிய போகுது. கண்டிப்பா இந்த நியூஸ் கேட்டதுக்கு அப்புறம் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இது நிஜமான நியூஸா இல்ல ரூமரா அப்படின்னு ரொம்ப பெரிய டவுட் வந்தது. ஏன்னா சீரியல் ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா சீரியல் முடிய போறது இப்ப கன்ஃபார்ம் ஆயிருக்கு. எதிர்நீச்சல் சீரியலுக்குன்னு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. மாரிமுத்து சார் இறந்ததுக்கு அப்புறம் சீரியலோட ஸ்டோரி லைன் சரியில்லை அப்படின்னுட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சீரியலும் ரொம்பவே ஸ்லோவா போயிட்டு இருந்த மாதிரி இருந்தது. இப்போ இவ்வளோ சீக்கிரம் சீரியல் முடிய போகுது அப்படின்ற நியூஸை ஏத்துக்கவே முடியல. இந்த நியூஸை எதிர்நீச்சல் சீரியல்ல நடிச்சிட்டு இருக்க சத்யபிரியா மேம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஃபேன் ஒருத்தங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல சீரியல் ஜூன்ல எண்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஆமா அப்படின்னு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. எந்த டேட்ல எதிர்நீச்சல் சீரியல் முடிய போகுது அப்படின்னு கேட்டதுக்கு ஷோரா தெரியல, மேபி ஜூன் எயித்தா இருக்கலாம் அப்படின்னு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல இருந்தே வரப்போற ஜூன் எட்டாம் தேதியோ இல்லை அதுக்கப்புறமோ கூடிய சீக்கிரம் எதிர்நீச்சல் சீரியல் முடிய போகுது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட் நியூஸ் தான் இது. ஏன்னா அந்த சீரியலுக்குன்னு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸ்டோரி லைனை சேஞ்ச் பண்ணி ரொம்பவே சுவாரஸ்யமாக கொண்டு போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கிட்டு இருக்கு. எந்த ரீசனால எதிர்நீச்சல் சீரியலை முடிக்க போறாங்க அப்படின்னு தெரியல. இந்த நியூஸை கேள்விப்பட்ட ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இது பெரிய டிசப்பாயின்மெண்ட் நியூஸ் தான். எதிர்நீச்சல் சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகுது அப்படின்னு சத்யபிரியா மேம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எவ்வளவு பேர் சீரியலை மிஸ் பண்ண போறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.